நவகிரகங்கள்ல ரொம்ப முக்கியமானது அடுத்து பார்த்தா வந்து ராகு. உங்களுக்கு ராகு திசை இருக்கா, உங்களுக்கு ராகு பார்வை இருக்கா, இந்த தோஷங்கள் இருக்கு, இந்த இதை பண்ணுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க, அவங்க என்ன மாதிரி விளக்கு போட்டு பூஜை பண்ணணும், எங்கே யாருக்கிட்ட உத்தரவு வாங்கி அவங்க எத்தனை நாள்ல யாரை போய் சந்திக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஃபர்ஸ்ட் வேலையே போகக்காரங்க, எல்லா வகையான சுகங்களையும் கொடுக்கக்கூடியவர். பாசிட்டிவ்லயும் இருக்கும், நெகட்டிவ்லயும் இருக்கும். சிகரெட் சுகம்னா ராகு. குரு ராகு அபார்ஷன் ஆயிடும், கரு முட்டை பிசிஓடிய கொடுத்துரும். ராகு சுக்கிரன் கலத்திர தோஷம், ராகு சனி கடுமையான விபத்து கண்டம். இந்த ராகு யாரோட இணையுது? ராகுன்றது பாம்புடைய தலை, அந்த விஷத்தை கக்கிட்டு இருக்கும், அதுதான் ராகுவோட வேலை. அதே ராகு ஒரு ஜாதகத்துல மகரத்துல மேஷத்துல கடகத்துல துலாத்துல உட்கார்ந்துருச்சுன்னா யோகத்தை மட்டும் அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்கும். நாங்க இந்த ராசியில ராகு இல்லை, ஆனா எங்களுக்கு அந்த யோகம் வேணும், முன்வினை கர்மா குறையணும் அப்படின்ற போது நம்ம என்ன செய்ய வேண்டியதுன்னா, ராகுடைய தசா ஆண்டு 18 வருஷங்கள். ராகுடைய தானியம் வந்து கருப்பு உளுந்து, அதாவது தோல் நீக்காத உளுந்து. இந்த உளுந்தை வந்து நம்ம இருக்கக்கூடிய ஏரியால நாகத்தம்மன் கோவில்னு தனியா இருக்கும். அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடிய நவகிரகத்துல ராகு பகவானுக்கு ஒரு மண் கிண்ணத்துல கருப்பு உளுந்து வச்சு நல்லெண்ணெய் தீபம் ஏத்து ஓம் நாகேஸ்வராய நமக, ஓம் ராகுவே நமக அப்படின்னு சொல்லி வழிபாடு செஞ்சு.
நவகிரகங்கள்ல ரொம்ப முக்கியமானது அடுத்து பார்த்தா வந்து ராகு. உங்களுக்கு ராகு திசை இருக்கா, உங்களுக்கு ராகு பார்வை இருக்கா, இந்த தோஷங்கள் இருக்கு, இந்த இதை பண்ணுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க, விளக்கு போடுங்க, எள் தீபம் போடுங்க, மஞ்சள் வாங்கி கோயில்ல, சில கோவில்ல பார்த்தா வந்து மஞ்சள் வாங்கி கொட்ட சொல்லுவாங்க, சில கோவில்ல பார்த்தா பாலாபிஷேகம் பண்ண சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள் பண்ண சொல்லுவாங்க. ராகு திசை இருக்கிறவங்க நவகிரகங்கள்ல ராகு அவர் மேல பார்வை இருக்குன்னா அவங்க என்ன மாதிரி விளக்கு போட்டு பூஜை பண்ணணும், எங்கே யாருக்கிட்ட உத்தரவு வாங்கி அவங்க எத்தனை நாள்ல யாரை போய் சந்திக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஃபர்ஸ்ட் வேலையே போகக்காரகன், எல்லா வகையான சுகங்களையும் கொடுக்கக்கூடியவர்.
ம்
பாசிட்டிவ்லயும் இருக்கும், நெகட்டிவ்லயும் இருக்கும். சிகரெட் சுகம்னா ராகு, ஒரு சாராயம் குடிச்சு சுகம் கொடுக்குறதுனா ராகு, நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஜூஸை குடிக்கிறீங்க அப்படின்னா சுக்கிரன்.
ம் ம் ம்
அப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான சுகத்தை கெடுதலா கொடுக்கறது ராகு.
ம்
ஆனா ராகு தர யோகம் இருக்கு பாருங்க, மோடி வரைக்கும் போயிடலாம், அவ்வளோ பெரிய பதவியிலையும் போய் உட்கார வைக்கும், ஒண்ணுமே இல்லாம தரையிலையும் உட்கார வைக்கும்.
ம் ஓகே,
அதான் ராகு போர் கொடுப்பார் இல்லை கெடுப்பார் இல்லை.
இதுதான் ராகு புல் கொடுப்பாரும் இல்லை, ராகு புல் கெடுப்பாரு இல்லை.
இது கெடுப்பார் இல்லை, நல்லா நல்லா உயர்த்தி கூட்டு போய் தலையிலே ஒரு அடி வச்சு கீழே உட்கார வைக்கும், அதான் ராகு.
இதுதான் வந்து இதுக்குரிய டைலாக். கீழே தள்ளிடுவாங்க. ஓகே.
ஸோ இந்த ராகுவோடைய வந்து ஜாதகத்துல வந்து தந்தை வழி பாட்டனாரு சொல்லும்.
உங்க தாத்தா பாட்டி எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களோட தோஷம் இருக்கா இல்லையா அப்படின்றத ராகு சொல்லும்.
ம். ம்.
அதே போல ராகு எந்த கிரகத்தோடலாம் இணையுதோ, ராகு சூரியனோட இணைஞ்சிச்சா பித்ரு தோஷம், ராகு சந்திரனோட சேர்ந்துச்சா மாத்ரு தோஷம், ராகு செவ்வாயோட சேர்ந்துச்சா எட தோஷம், ராகு புதனோட சேர்ந்துருச்சா கிரிமினலான மைண்டு.
ம். ம். ம்.
அதாவது இவன் படிக்கவே மாட்டான், 100 மார்க் எடுத்துடுறான்ப்பா, எப்படிதான் சந்தேகமா இருக்கு. வசூல் ராஜால கமலஹாசன் எடுப்பாரு, அவர் எப்படி எடுப்பாருன்றது பின்னாடி தெரியும்.
ம். அது வேற.
அதெல்லாம் ராகு புதன்.
ம்.
அடுத்து குரு ராகு அபார்ஷன் ஆயிடும், கரு முட்டை பிசிஓடியை கொடுத்துரும். குரு ராகு சுக்கிரன் கலத்திர தோஷம், ராகு சனி கடுமையான விபத்து கண்டம்.
ம்.
இந்த ராகு யாரோட இணையுதோ, ராகுன்றது பாம்புடைய தலை, அந்த விஷத்தை கக்கிட்டு இருக்கும், அதுதான் ராகுவோட வேலை.
தலை.
அதே ராகு ஒரு ஜாதகத்துல மகரத்துல மேஷத்துல கடகத்துல துலாத்துல உட்கார்ந்துருச்சுன்னா யோகத்தை மட்டும் அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்கும்.
ஓ! இந்த 4 ராசிக்கு மட்டும் அப்படி.
ஆமா, இந்த ராசியில உட்கார்ந்துருச்சுன்னா அதே ராகு நல்ல பேரு புகழ் வசதி வாய்ப்பு கொடுத்துரும்.
ஓகே. ஓகே.
இதை வந்து அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ராகுவோட பாதிப்புகள் குறைஞ்சி, நாங்க இந்த ராசியில ராகு இல்லை, ஆனா எங்களுக்கு அந்த யோகம் வேணும், முன்வினை கர்மா குறையணும் அப்படின்ற போது நம்ம என்ன செய்ய வேண்டியதுன்னா, ராகுவுடைய தசா ஆண்டு 18 வருஷங்கள்.
ம்.
ராகுவுடைய தானியம் வந்து கருப்பு உளுந்து, அதாவது தோல் நீக்காத உளுந்து, இதுதான்.
ஓ! உருட்டு உளுந்துன்னு சொல்லுவாங்க. கருப்பு உளுந்து.
ஆமா, ஒரு பொண்ணு வயசுக்கு வந்தா இடுப்பெலும்பு ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு தான் கொடுப்பாங்க, அவ்வளோ ஊட்டச்சத்து உள்ளது.
ஓகே. ம். ஸ்ட்ராங்கா இருக்குன்னா உருட்டு உளுந்து தான். ஆ. ஓகே.
அப்போ வந்து இந்த உளுந்தை வந்து நம்ம இருக்கக்கூடிய ஏரியால நாகத்தம்மன் கோவில்னு தனியா இருக்கும்.
சரி, ஓகே.
நாகம் வச்ச அம்பாள், நாகராஜன் கோயில்னு இல்லை, நாகத்தம்மன் கோயில் இருக்கு.
ம்.
அதே போல நாகேஸ்வரர் அப்படின்னு தனியா சன்னதி இருக்குனாலும் போகலாம்.
ம். ம். ம்.
அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடிய நவகிரகத்துல ராகு பகவானுக்கு ஒரு மண் கிண்ணத்துல கருப்பு உளுந்து வச்சு நல்லெண்ணெய் தீபம் ஏத்து ஓம் நாகேஸ்வராய நமக, ஓம் ராகுவே நமக அப்படின்னு சொல்லி வழிபாடு செஞ்சு 18 வாரங்கள் முடிச்சு 18வது வாரம் அவருக்கு வஸ்திரம் சாத்தி சகல அபிஷேகம் பண்ணி வழிபாடு செஞ்சு நெய்வேத்தியம் வச்சு முடிச்சுட்டு அதுலேருந்து 48 நாள்களை திருநாகேஸ்வரம் அங்கே போயிட்டு அங்கே போய் ஃபர்ஸ்ட் குளத்துல குளிக்கணும்.
ம். ம். திருநாகேஸ்வரம். ஆ. ம்.
குளிச்சு அந்த ஐதீகப்படி முடிச்சு உள்ளே போய் அந்த நாகேஸ்வரரை பார்த்து திருகாளிஹஸ்தீஸ்வரர் அவருடைய பேரு, அவரை வணங்கி வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது ராகுவால உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் கிளியர் ஆயிடும்.
எல்லாம் கிளியர் ஆயிரும்.
எப்பவுமே ஒரு விஷயத்த நீங்க செய்ய போறீங்க அப்படின்னாக்கா, இப்ப ராகுக்கு செய்ய போறீங்கன்னா ராகு தசையோ ராகு புத்தியோ இல்லை ராகு அந்தரமோ நடக்கணும். இந்த மூணுத்துல இல்லாத போது செஞ்சீங்கன்னா அவருக்கு கால் பண்றேன்னு வேற யாருக்கோ தான் கால் போகும், அவரோட நம்பருக்கு போகாது.
ஓகே.
அப்போ நீங்க பண்ணதே அவருக்கு தெரியாது.
ம்.
இப்ப என்ன உங்களுக்கு தசை நடக்குது அந்த நாதனை எடுத்துக்கோங்க, என்ன புத்தி நடக்குது அந்த நாதனை எடுத்துக்கோங்க. தோஷம் கூட அதோட தசா புத்தியில தான் வேலை செய்யும், மற்ற நேரத்துல வேலை செய்யாது.
ம். ம். ம்.
அதுதான் விஷயம்.
நன்றிம்மா.
நன்றி.